பிரியமான பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலே ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம், துணிவை இழந்து விடாதீர்கள். துணியை கூட இழக்கலாம், துணியை துணிவை இழந்து விடாதீர்கள். துணிவு என்பது கரேஜ், அந்த தைரியத்தை இழந்து விடாதீர்கள். எது நடந்தாலும் நடக்கட்டும், துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் என்று இயேசு சொல்லுகிறார். பல நேரங்களிலே அந்த துணிவை நாம் இழந்து போகிறோம். இந்த வேதனை, வருத்தம், கலக்கம், சோர்வு, அசதி, பலவீனம், தனிமை, இவைகள் நம்முடைய துணிவை துவைத்து விடுகிறது. ஆக இழந்து போன அந்த துணிவை பெற்றுக்கொள்ள இறைவன் அழைக்கிறார். காரணம், வருங்காலம் என்று ஒன்று உண்டு. There is a future for everyone. ஆகவே எல்லோருக்கும் எதிர்காலம் உண்டு. எனவே துணிவை இழந்து விடாதீர்கள் என்று ஆண்டவன் சொல்லுகிறார். பல நேரங்களிலே, சில சில சந்தர்ப்பங்களிலே நம்முடைய வேதனையான, கலக்கமான, கவலையான சூழலிலே நம்முடைய துணிவை இழந்து போய் சோகத்தோடு காணப்பட்ட அந்த நேரங்களை நினைத்து எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்வார். என்னிடம் ஒன்றுமில்லை, அவரிடம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி தைரியமாக ஆண்டவரிடத்தில் வர வேண்டி ஜெபிப்போம். எனக்கொருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறான். எனக்கோ உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். கை தட்டுறீங்களா? தட்டுங்க, நல்லது, வெரி குட். பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல உற்சாகம். எனக்கொருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ள கைகளோ இருக்கிறார். தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், அஞ்சிடாத மகனே மகளே உன்னை தேற்றிடுவார். எனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திராதவர் ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதி சனம் மறந்திட்டாலும் மறந்திராதவர் ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை வெறுப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலோ வெறுக்கவில்லை. எனக்கொருவர்
ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார்.
எனக்கொருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஆக பிரியமான பிள்ளைகளை, இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் மிக அழகான ஒரே ஒரு வார்த்தை, என் பாசத்துக்குரிய பிள்ளைகளே, இறுதி வரை மன உறுதியோடு இருங்கள். இறுதி வரை மன உறுதியோடு இருங்கள். நடந்தது, நடக்கவிருப்பது, நடந்து கொண்டிருப்பது இவையெல்லாம் உங்களை பயமுறுத்தும், உங்களை ஏமாறச் செய்யும், உங்களுக்கு கவலையை உருவாக்கும். ஆனா நான் சொல்லுகிறேன், மன உறுதியோடு இருங்கள். நான் சொல்ல, ஆண்டவர் சொல்றார், மன உறுதியோடு. Be firm and strong, because I am with you till the end of the day. நான் உன் கூட இருப்பேன். கல்யாணத்துல இன்பத்திலும் துன்பத்திலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருக்கிறேன், கடைசி வரை உன்னோடு இருப்பேன் என்று எந்த புருஷனாவது எந்த மனைவியாவது சொன்னாங்களா? இல்ல இருப்பாங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஆண்டவர் நான் தான் உன் கூட கடைசி வரை இருப்பேன், எனவே மன உறுதியோடு இருங்கள். ஆக ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வருகிறார்கள். சாயந்தர நேரத்தில் சில கணவர்கள் காணாமல் போவார்கள். அவர் எங்கு போவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். மாலை நேரத்தில் ஆறு மணிக்கெல்லாம் நாக்கை தட்டி கொண்டு எங்கேயாவது போவார்கள். அது உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன், இலங்கை பாச. ஆக அவங்க போயிடுவாங்க. இப்படி கணவனும் மனைவியும் வாழ்ந்து வரும்போது டெய்லி ஒரு ஆள் ஆப்சன்ட், ஒரு நாள் வரவே இல்லை. இந்த அம்மாவும் அதை பத்தி கவலைப்படுறதா இல்லை. இதுதான் ரெகுலரா நடக்கிற ஒண்ணுதானே, கவலைப்படாம இருந்தாங்க. பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமா, என்னம்மா உங்க புருஷன் காணோம், நீங்க பாட்டுன்னு கவலைப்படாம இருக்கிறீங்க, என்ன செய்ய சொல்றீங்க, ரெண்டு நாளா காணாம போயிருக்காரு, நீ பாட்டுன்னு வர்ற, நீ பாட்டுன்னு போற. அவங்க நண்பர்கள் எல்லாம் வந்து பேசுறாங்க. நியூஸ் பேப்பர்லயாவது போடுங்க அவர் காணான்னு.
ஆக அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல அந்த அம்மா போடுது, அவங்க புருஷனுடைய போட்டோவை போட்டு காணவில்லை என்று போடுவதற்கு பதிலாக அந்த அம்மா போட்டோவை போட்டு காணவில்லை அப்படின்னு போட்டுருச்சு. அடுத்த நாள் புருஷன் காலில் வந்துட்டார். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க, ஏங்க உங்க போட்டோவை காணவில்லை? எதை சொன்னா என் புருஷன் வருவான்னு எனக்கு தெரியும். அதுதான் மனைவி சொல்லுது, ஏங்க கடைக்கு போறேன், ஷாப்பிங் போறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா? நான் இப்ப வெளியே கிளம்பிட்டேன். நீ வெளியே போறதே எனக்கு பெரிய ஆசீர்வாதம். ஆக பிரியமான பிள்ளைகளை, இப்படியெல்லாம் நடக்கும், திகிலுறாதீர்கள், பயப்படாதீர்கள். இதை ஒரு அருமையான ஒரு மனிதர் கீர்காட் அப்படின்ற ஒரு தத்துவ மேதை, இன்னும் நான் பைபிளுக்குள்ள போல, இன்னும் பைபிளுக்குள்ள போல, பிரசங்கமே ஆரம்பிக்கல. கீர்காட் அப்படின்ற ஒரு தத்துவ மேதை, அவருடைய வாழ்க்கையினுடைய சரித்திரம் சொல்லுகிறது. அவர் எப்ப பார்த்தாலும் தன் வாழ்க்கையையும் அனுபவங்களையும் மேடை நாடகங்களிலே நாடகமாக போடுவது வழக்கம். எனவே அது மாதிரி ஒரு நாடகத்தை அவர் போட்டுக் கொண்டிருக்கிறார். ஏராளமான பேர் அந்த நாடகத்தை கண்டுகளிக்க வருவார்கள். ஒரு நாள் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த காட்சி என்ன வரும், அடுத்த காட்சி என்ன வரும், நீங்கள் சீரியலை பார்ப்பதை போல குண்டு வச்சுட்டாங்களா, வெடிக்குமா வெடிக்காதா, போனாலா வந்தாளா, அப்படி பார்க்கறதுக்குள்ள அடுத்த வாரம் தொடரும். போடுறாங்களா இல்லையா? பார்க்காத மாதிரியே என்ன பார்க்கிற பத்தியா, நீ சீரியல்ல போய் நடிக்கலாம், நீ அப்படி பார்த்தாக்கா நீங்க பார்க்கறதுல நான் நினைச்சுக்குவேன். ஆக பிரியமான பிள்ளைகளே, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது நாடகம். அதற்கு இடையிலே ஒரு கோமாளி வருகிறார். த பஃபுன். பஃபுன் சொல்லுவீங்களா, அதுக்கு என்ன பாக்குறீங்க? ஆனா ஒரு கோமாளி உள்ள வருவான். உள்ள வந்து ஒரு சில சேட்டைகள் பண்ண உடனே மக்கள் எல்லாரும் கைத்தட்டி சிரிப்பாங்க. இந்த கோமாளி உள்ளே வந்தவுடன் பின்புறமாக இந்த நாடக கொட்டகை எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லாரும் ஓடிடுங்க அப்படின்றான். இதுங்கெல்லாம் கைத்தட்டி சிரிக்குது, சூப்பரா பேசுறான், சூப்பரா பேசுறான். ஏனென்றால் கோமாளியை பார்த்தால் சிரிப்பு வரும். அவன் சொல்லுகிறான், எல்லாரும் போயிடுங்க, பின்னாடி எரியுது, கூரை கொட்டாய் எரிஞ்சிட்டு கிடக்குது, நீங்க எல்லாம் ஓடி போய் உயிரை காப்பாத்துங்க. எல்லாம் கைத்தட்டி சிரிக்குது. அதற்கப்புறம் தரையிலே புரண்டு கையை கூப்பி அழுது இழுது சொல்லுகிறான். எல்லோரும் சிரித்து சூப்பர் நடிப்பு, சூப்பர் நடிப்பு, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லு. அவன் சொல்லி முடிப்பதற்குள் அந்த நாடக மேடையை தீப்பிடித்தெரிந்தது. இந்த கோமாளி கருகி இறந்து போகிறான். அந்த மக்களும் பல பேர் செத்து போகிறார்கள். பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைய வாசகங்களிலே எச்சரிக்கை விடுகிறார். Be aware, be aware. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உனக்குள் என்ன நடக்கிறது, இதை குறித்து நீ கவனமாயிரு அப்படின்னு மட்டும் தான் ஆண்டவர் சொல்றார். அந்த கவனத்திலே நீங்கள் உறுதியோடு இருங்கள். ஆண்டவர் அழகா சொல்றார், இங்க பாரு மக்கா, நீங்கள் ஏமாறக்கூடாது.
இன்னைக்கு நிறைய பேர் கிளம்பிட்டான். நிறைய மறை போதகர்கள், போலி போதகர்கள், பிரிவினை சகோதரர்கள் எல்லாரும் தான் போதகன். மனைவி கணவனோடு வாழ்ந்து கொண்டு தனி குடித்தனம் நடத்தி கொண்டு அவனவனுக்கு ஒரு ஆலயம், அவனவனுக்கு ஒரு கோயில், அவனவனுக்கு ஒரு சபை, அவனவனுக்கு ஒரு தேவாலயம் என்று அமைத்துக் கொண்டு பல சபைகள் இந்த திருச்சபையிலே இருக்கிறது. ஆகவே பல சபைகளை சார்ந்தவர்கள் உங்களுடைய வீடுகளை முற்றுகையிடுவார்கள். தான் தான் போதகர், தான் சொல்வதுதான் உண்மை என்று பல பேர் உங்கள் வீடுகளுக்கு வருவார்கள். நான் சொல்ல முதல் வாசகம் சொல்லுகிறது, அதில் ஏமாற வேண்டாம். அவர்கள் சொல்லுவார்கள், இறுதி காலம் வந்துவிட்டது, இறுதி காலம் வந்துவிட்டதுன்னு போய் வேலையை பார்க்க வேண்டியது தானே. இறுதி காலம் வந்துவிட்டது என்று உங்களை பயமுறுத்துவார்கள். உலகம் அழிய போகிறது என்று உங்களை பயமுறுத்துவார்கள். இங்க வந்துருச்சு, இயேசு அங்க தெரிகிறார், இங்க தெரிகிறார், இரண்டாவது தடவை வருகிறார், மூன்றாவது தடவை வருகிறார், டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு, இயேசு வந்து கொண்டிருக்கிறார் லாரியில சொல்லுவார்கள். அதற்கும் நீ என்ன பண்ணுவாய்? மட்டன், சிக்கன், இறைச்சி, மீன் எல்லாம், பரோட்டா, பர்கரு பர்கரு எல்லாத்தையும் தின்னுபுட்டு அவன் பேச்சிலே மயங்கி விடுவீர்கள். ஏனென்றால் இப்படி தின்னுவதனால் மூளை கம்மியாகி விடுகிறது. இப்படி உண்பதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, மூளை என்ற கொலஸ்ட்ரால் உருகி விடுகிறது. ஆகவே கவனமாக இருங்கள். இவர்கள் உன்னை ஏமாற்றுவார்கள். தான் தான் போதகன் என்று சொல்லுவார்கள். தான் சொல்வதுதான் உண்மை. உங்கள் சாமியார்களுக்கு தெரியாது, இந்த திருச்சபை கேத்தலிக் சர்ச்சுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். இரண்டாம் வருகை, மூன்றாம் வருகை உங்களை பயமுறுத்துவார்கள். எச்சரிக்கையாய் ஏமாறாமல் இருங்கள். இதான் முதல்ல. இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் திகிலுற வேண்டாம், பயப்படாத. போர் நடக்கும், குழப்பம் வரும். போர் நடக்குதா இல்லையா? எங்க நடக்குது போர்? எங்க நடக்குது? வீட்டிலே நடக்குது. என்னமோ உக்ரைன்ல நடக்கலாம், அதை விட உக்கரமா வீட்டுல நடக்குது. கணவன் மனைவிக்கு சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு நடக்க பாரு, என்ன சும்மா இது நடக்குது வீட்டுல. ஆக பாத்திரம் பறக்குது, பண்டம் பறக்குது, இட்லி பறக்குது, தோசை பறக்குது, சப்பாத்தி பறக்குது. எனக்கு நான் தெரியாதா? ஆகவே பயப்பட வேண்டாம். பொட்டேட்டா பாவு என்று சொல்லி உள்ளே உருளைக்கிழங்கை அதை மட்டும் வைத்து ஏமாற்றுவார்கள். ஆகவே உங்களுக்கு சிலதை ஏமாற்றி கொடுத்தால் பொட்டேட்டோ பாவு, அதை எடுத்து உண்கிறோம். தான் உண்ண விரும்புவதை உள்ளே வைத்து மறைத்து உண்பதற்கு பேர் தான் பொட்டேட்டோ பாவு. அதை நன்றாக உள்ளே வைத்து சலக் சலக் என்று கடிப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் பயப்பட வேண்டாம், உருளைக்கிழங்கு உங்களுக்கு கேஸ் ட்ரபிளை வரவழைக்கும் என்று.
அதிலெல்லாம் பயப்படாத நீ இதை பார்த்து பயப்பட போறியா? போர்கள், குழப்பங்கள், கண்ணீர், கவலைகள், அழிவுகள், ஆக இன்று ஏராளமான வேதனைகளோடு மக்கள் காணப்படுகிறார்கள், தவிக்கிறார்கள். இதை பார்த்து நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகிலுற வேண்டாம். நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். உங்க முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. பாருங்க, உங்க முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. உடனே வழுக்கு தலையா இருக்கிறவங்க தலையை தொடக்கூடாது, என்ன மாதிரி ஆளுங்க தலையை தொடக்கூடாது, என்னடா அது பாதி காணாம போச்சே, எங்கடா எண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடாது. ஆண்டவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறார். அவ்வளவு ஊர்ஜிதமாக நான் இருப்பேன். ஆக ஒவ்வொன்றையும் சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பது போல உன்னை பாதுகாப்பேன். என் கையில் பொறித்து வைத்திருக்கிறேன். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன். உன்னை அழிப்பதற்காகவா, இல்லை இந்த உலகத்தை அழிப்பதற்காகவா கடவுள் இந்த தேசத்தை படைத்தார், இந்த உலகத்தை படைத்தார்? தான் விரும்புவதை, தான் நினைப்பதை கடவுளுக்கு மூளையிலே வைத்து பேசுபவன் போதகன், போலி போதகன். தான் விரும்புவதை, தான் நினைப்பதை இறைவனின் மூளைக்குள்ளே போட்டு பேசுகிறான். கடவுள் அழித்து விடுவார், கடவுள் உங்களை தண்டித்து விடுவார், உலகம் அழிந்து போகிறது. இப்படியெல்லாம் உங்களை சொல்லி ஏமாற்றுவார்கள், திகிலுறச் செய்வார்கள், பயமுறுத்துவார்கள். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதான் நற்செய்தியில் ஆண்டவர் அழகாக சொல்லுவார். ஆகவே பிரியமான பிள்ளைகளே, நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிறுத்து எதிர்த்து பேசவும் முடியாது. Praise the Lord. என்ன அருமையா சொல்றார் பாரு. உங்களை எதிர்த்து எவனும் பேசவும் முடியாது, நிற்கவும் முடியாது. நானே உங்களோடு இருப்பேன். ஆக அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்கள் வானில் தோன்றினாலும் பயந்து போகாதீர்கள். எனவே நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காக தான் இவற்றையெல்லாம் நான் சொன்னேன் என்று சொல்லுகிறார். ஆக என்ன பண்ணக்கூடாது? முதல் வார்த்தை என்ன? மன உறுதியோடு இருங்கள். இன்னொன்னு, ஏமாற வேண்டாம். இரண்டாவது, பயப்பட வேண்டாம். மூன்றாவது, கவலைப்பட வேண்டாம். மன உறுதியோடு இருங்கள். நம்மை படைத்த தெய்வம் காலம் முழுவதும் நம்மோடு இருக்கும் என்ற தைரியத்தோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து போங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என் தேவன் உங்களுக்கு சொல்லித் தருவார். கையை வச்சு கொஞ்ச நேரம் ஆண்டவரே நன்றின்னு சொல்லுவோம். இந்த நாளுக்காய், இந்த பொழுதுக்காய் எவ்வளவோ பயமுறுத்துகிற நிகழ்வுகள் நம்மை சுற்றி நடந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை என்ற நாரும் நரம்பும் நம்மை நகர்த்தி கொண்டு போகிறது. யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நம்மை சுற்றி பல ஆபத்துக்கள், விபத்துக்கள், அழிவுகள், போர்கள், குழப்பங்கள், திகிலுறும் காரியங்கள் நடந்தாலும் ஆண்டவர் ஏதோ ஒரு வகையிலே உன்னை அப்படியே தட்டி தூக்கி தடவி அணைத்துக் கொண்டு செல்கிறார். நன்றி, நன்றி ஆண்டவரே.
எத்தனையோ போதகர்கள் எங்களுடைய மூளைகளை செலவு செய்கிறார்கள். என் தெய்வம் அழிக்கப் போகிறது, என் தெய்வம் இவர்களை விடாமல் அழித்து துரத்த போகிறது என்றெல்லாம் சொல்லி என்னை பயமுறுத்துகிறார். என் தெய்வம் என்னை அழிக்குமா? என்னை உருவாக்கிய தேவன் இந்த காரியத்தை செய்வாரா? இது மனித மூளை பேசுகிற வார்த்தை அல்லவா? என் தெய்வம் ஒருபோதும் எனக்கு தீங்கு நினைக்காது, ஒருபோதும் என்னை அழிக்காது, ஒருபோதும் என் வாழ்வை இழந்துவிடச் செய்யாது. என் ஆண்டவர் மீது நம்பிக்கை. மலை மேல் உள்ள தீபம் நீ மறைவாக இருக்காதே என்று சொல்ல, தெய்வமா உன்னை அழிக்கும், தெய்வமா உன்னை கதற வைக்கும், தெய்வமா உன்னை கண்ணீர் விட செய்வார். நம்பிக்கையோடு இரு, ஆண்டவருக்காக ஏங்கு, அவரை தேடி போ, அவருக்கு சென்று பிடித்துக் கொள், அது போதும். உனக்காக ஏங்கும் இதயம் பாட துடிக்கின்றது, உனக்காக ஏங்கும் இதயம் பாட துடிக்கின்றது. உன் அன்பு ஒன்றே நிஜமானது என்று மகிழ்கின்றது. உனக்காக ஏங்கும் இதயம் பாட துடிக்கின்றது. நீரோடைக்காக ஏங்கும் மான் போல் நாளும் உனக்காய் ஏங்கி நின்றேன். நீரோடைக்காக ஏங்கும் மான் போல் நாளும் உனக்காய் காத்திருந்தேன். நினைக்காத நாளில்லை இறைவா, நெஞ்சார தேடுகிறேன். நினைக்காத நாளில்லை இறைவா, நெஞ்சார தேடுகிறேன். உனக்காக ஏங்கும் இதயம் பாட துடிக்கின்றது. அருள் மேகமாக பகல் வேளை வந்தால் இரவிலும் உனக்காய் பாடிடுவேன். அருள் மேகமாக பகல் வேளை வந்தால் இரவிலும் உனக்காய் பாடிடுவேன். திருமுகம் நிலையாக வாத்திடவே திருநாமம் இது ஆகுமோ? உனக்காக இதயம் பாட துடிக்கின்றது. உன் அன்பு ஒன்றே நிஜமானது என்று மகிழ்கின்றது. உனக்காக ஏங்கும் இதயம்.
பாட துடிக்கின்றது.
ஆமென்.